ஃபாரஸ்ட்னா தமிழ்ல காடுன்னு வச்சுக்கோங்க. காடுன்னா என்ன? What is forest? இந்த கேள்விக்கு விடை தேடுகிற போதுதான் நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கணும். காடுனா பொதுவான நம்முடைய கருத்து எப்படி வரும்னு கேட்டா, ஒரு மரங்கள் சூழ்ந்த பகுதி காடு. இதுதான் பொதுவாக நம்முடைய எண்ணம். அது சரியானா சரிதான். ஆனா மரங்களை நாம் வளர்த்து எடுத்துடலாம். மரங்களை இன்னைக்கு நட்டு வச்சோம்னா ஒரு ஐம்பது வருஷத்துல அது கொண்டு வந்துடும். ஆனால் காடுகளை உருவாக்க முடியாது. மரத்தை நடலாம், காட்டை ஏன் உருவாக்க முடியாது? இந்த கேள்விக்கு பதில் தேடும்போது தான் காட்டை புரிஞ்சுக்க முடியும். வெறும் மரமா போனுச்சுன்னா அது தோப்பு, அது கெனப்பி கவர், ஒரு நிழல் போர்வை. அதை குறைச்செல்லாம் மதிப்பிடல நான், அதுக்கு பெரிய ரோல் இருக்கு. ஆனா காடு என்பது ஒரு உயிர் சூழல். மரம் என்பது உயிர் ஸ்பீசிஸ், காடுங்கிறது உயிர் சூழல், அது இக்கோ சிஸ்டம். கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாவிலிருந்து ஆலமரம் வரைக்கும், சின்ன பாசியிலிருந்து யானை வரைக்கும், மரம், செடி, கொடி, பூச்சி, புழு, பறவை, விலங்கு, அங்க இருக்கிற மண், இதெல்லாம் சேர்ந்த தொகுப்பு தான் காடு. எல்லாத்துக்கும் அதுல பங்களிப்பு இருக்குது. அமேசான் காட்டுல யானை கிடையாது அப்படின்னா அது தாழ்ந்தது. நம்ம காடு யானை இருக்கு உயர்ந்து அப்படிலாம் கிடையாது. அமேசானுடைய உயிர் சூழல் வேறு, ஆப்பிரிக்கா காட்டின் உயிர் சூழல் வேறு, அலையாத்தி காடுகளின் உயிர் சூழல் வேறு. நாம பார்க்க போகிற மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய த ஸ்கை ஐலண்ட்னு அறிவியலாளர்கள் பேர் வச்சிருக்காங்க, வான தீவுகள். அதுதான் சோலைக்காடுகள், புல்வெளிகள் இருக்கிற ஒரு தனித்துவமான இயற்கை அமைப்பு. அதனுடைய இயற்கை அமைப்பு ஒண்ணு ஒண்ணுக்கும் அங்குள்ள உயிர்கள் அதனுடைய பங்களிப்பை தருகின்றன. மனிதரை மையப்படுத்துகிற உலகம் வேறு, இயற்கையை மையப்படுத்துகிற உலகம் வேறு. There is a great difference between the biocentric and nature-centric world. மனிதனை மையப்படுத்தினா எதை பார்த்தாலும் இதனால என்ன யூஸ், நமக்கு என்ன யூஸ், எல்லாம் மனுஷனுக்கு என்ன அப்படின்னு தான் பார்க்கறது. இது பார்க்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கானா ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கும். இந்த பூமியினுடைய வரலாறு ஆரம்பிக்கிறாங்க. அறிவியல் படி நானூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் பூமியினுடைய வரலாறு. முன்னூறு கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இங்க உயிர் தோன்றி இருக்கலாம் கருதப்படுகிறது. நாற்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில பூச்சிகள் இருந்தது. முப்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில ரெப்டைல்ஸ் இருந்தது. இருபது கோடி வருஷத்துக்கு முன்னாடி இங்கு மேமல்ஸ் இருந்தது, பாலூட்டிகள் இருந்தது. பதினஞ்சு கோடி வருஷத்துக்கு முன்னாடி இங்கு பறவைகள் இருந்தது. ஆதாரங்கள் அறிவியல் சொல்லுது. நாம த ஹோமோசேப்பியன் என்று சொல்லக்கூடிய நவீன மனிதர்கள் எவ்வளவு காலமா இந்த பூமியில இருக்கோம் அப்படின்னு கேட்டா அறிவியல் சொல்றது ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் ஆண்டுகள் தான். பறவைகள் பதினஞ்சு கோடி வருஷமா இருக்குது, பூச்சிகள் நாற்பது கோடி வருஷமா இருக்குது. நாம ரெண்டு லட்சம் வருஷமா தான் இருக்கோம்னா முந்தானத்து இந்த பூமியில் பரிணமித்தவர்கள் நாம்.
அப்படின்னா அந்த பூமி யாருடையது? இந்த கேள்வியை கேட்டோம்னா தான் what is the use இந்த கேள்வியை நிறுத்த முடியும். இது அவங்க உலகம், பறவைகளின் உலகம், விலங்குகளின் உலகம், பூச்சிகளின் உலகம், தாவரங்களின் உலகம். நாம தான் புதுசா வந்திருக்கோம். நாம் இல்லாத உலகத்தில் பறவைகள், விலங்குகள், மற்ற உயிர்கள் வாழும். ஆனால் அவை இல்லாத உலகத்தில் நம்மால் ஒரு நாளும் வாழ முடியாது.